எதிரணி தலைவரை அன்போடு அழைக்கிறோம். பெண்களே அப்படிங்கிற அணியில் பேசுவதற்காக, தன் இறுதி வாதத்தை வைப்பதற்காக ராஜா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
உலகெங்கும் வாழும் Jet TV நேயர்களுக்கு மே தின நல்வாழ்த்துக்களும் என் அன்பு வணக்கங்களும். இன்றைய நல்லதொரு நாளில் சிறப்பான ஒரு பட்டிமன்றத்திற்கு நடுவராக வீற்றிருக்கும் நடுவர் அவர்களை வணங்கி, குடும்ப முன்னேற்றத்திற்கு பெரிதும் உழைப்பவர்கள் ஆண்களா பெண்களா என்ற பட்டிமன்றத்தில் பெண்களே என்ற தலைப்பில் என்னுடைய வாதத்தை தொடங்குகிறேன். ஒரு நாடு நலம் பெற நல்ல சமூகம் தேவை. நல்லதொரு சமூகம் அமைய நல்லதொரு குடும்பம் தேவை. நல்லதொரு குடும்பம் அமைய அதற்கு ஆணி வேராய் முதுகெலும்பாய் அமைவது பெண்களே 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 என்பது எங்களுடைய வாதம். ஐயா, உலகின் முதல் சேமிப்பு கணக்கு எதுன்னு தெரியுங்களா உங்களுக்கு? நம்ம பாட்டியோட சுருக்கு பை. பிறகு அது தன்னுடைய அம்மாவுடைய அஞ்சரை பெட்டியாக மாறிச்சு. இப்போ நம்மளுடைய மனைவியோட நகை பெட்டியாக மாறி இருக்கு. இந்த நகைப்பெட்டியில் இருக்கிற நகைகள் எல்லாமே தன்னுடைய குடும்ப சூழலுக்காக அடகு கடைக்கு தான் போயிட்டு இருக்கு. அதை தான் நாமுத்துக்குமார் ஒரு அழகான கவிதை வரியில சொல்லியிருப்பார். ஒவ்வொரு அடகு கடையிலும் உலர்ந்து கொண்டிருக்கிறது விருப்பமே இல்லாமல் கழட்டி கொடுத்த ஒரு பெண்ணின் கண்ணீர் துளி அப்படிங்கிறது. இந்த வார்த்தைகள்ல இருந்து, இந்த வரிகள்ல இருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது, குடும்ப சூழலுக்காக பெண் என்பவள் தன்னுடைய அத்தனை ஆசைகளையும் இழப்பதற்கு தயாராக இருக்கிறாள் என்பதுதான் அதனுடைய பொருள். எதிரணி சொல்றது போல பொருளீட்டல் அப்படிங்கிறது மட்டுமே ஒரு குடும்பத்தோட முன்னேற்றம் கிடையாது சார். பொருளீட்டல் அப்படிங்கிறத விட ஈட்டிய பொருளை சிக்கனமாக சிந்தித்து செலவு செய்வதே மிகப்பெரிய முன்னேற்றம். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னா, வீட்டில் நம்ம ஒரு டூர் பிளான் பண்ணுவோம். ஒரு நாள் டூர் பிளான் பண்ணுவோம். ஆண்கள் என்ன சொல்லுவாங்க, மாமாவாக்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்பு கிளம்பு, எல்லாமே நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம் போய்க்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணுவாங்க. ஆனால் பெண்கள் சிம்பிளாக யோசிப்பாங்க, வேண்டாங்க, காலையில் டிஃபன் பண்ணிக்கலாம், மதியம் லஞ்ச் நம்ம ரெடி பண்ணிக்கலாம், நைட்டு நம்ம ரிட்டர்ன் வரும்போது டைம் ஆயிடுச்சுன்னா ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம். அந்த ஒரு நாள் சந்தோஷத்தில் கூட தன்னுடைய குடும்பத்தால் எவ்வளோ மிச்சம் பிடிக்க முடியும்னு யோசிக்கிற அந்த சிந்தனை பெண்கள்கிட்ட மட்டும்தாங்க ஐயா இருக்குது. இதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னாங்க, மனைவியிடம் தோற்பவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். எதிரணி நினைக்கிற மாதிரி மனைவி கிட்ட தோக்கிறது அப்படின்னா காலில் விழுந்து வணங்குறது கிடையாது. மனைவியின் சொற்களை மதிப்பவன், சொற்களை கேட்பவன் அப்படின்னு தான் அர்த்தம்.
நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்கய்யா.
ரொம்ப சந்தோஷங்க. நம்மளுடைய முன்னோர்கள் முட்டாள் கிடையாது. அவங்க ஒவ்வொரு பழமொழியும் அனுபவிச்சு தான் சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நமக்கு முன்னாடி பேசின ராஜேஷ் சார் சொன்னார், கருவறை முதல் கல்லறை வரன்னு ஒரு உருட்டு உருட்டு உருட்டுன்னு ஒரு உருட்டு உருட்டினார். கருவறையிலேருந்து வந்த உடனே அவர் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி ஒரு வயசுலேருந்தே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா நீங்கள்?
ஆமாம்ல,
உருட்டுறதுக்கு ஒரு அளவாக உருட்டுங்க சார்.
நம்மளையே ஏமாத்திட்டாங்கய்யா.
ஐயா, உங்கள் கருவறையிலேருந்து சம்பாரித்து என்ன தெரியுங்களா சேர்த்து வச்சுருக்காங்க? 250, 350, 450. என்ன தெரியுங்களா?
கோடிங்களா கோடிங்களா
கோடிகளா? சுகரு. காலையில் 6 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பீச்சில் நடையோ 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 நடப்பாங்க.
இதுக்கு அந்த பேச்சு?
சுகரை குறைக்கிறதுக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, காலையில் 6 மணிக்கு உங்களுடைய வயசான அப்பா அம்மா பிள்ளைகளை விட்டுட்டு எந்த தைரியத்தில் வாக்கிங் போகிறீங்க? வீட்டில் ஃபேமிலியை பார்த்துக்கிறதுக்கு தன்னுடைய அம்மாவோ அல்லது மனைவியோ இருப்பாங்கன்ற தைரியத்தில் தானே நீங்கள் வந்து வாக்கிங்லாம் போகிறீங்க. இதே கான்செப்ட் தான் வெளிநாட்டுக்கும். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அடுத்து கண்ணன் சார் சொன்னார், நான் இந்த பெண்கள் சைடு ஏன் நான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னு கேட்டால் வீட்டில் அடி வந்துருன்னு பயமா. பரவாயில்ல, நாங்கள் ஒத்துக்கிறோம். அவர்கிட்ட நான் திருப்பி கேட்டேன், ஏன் நண்பா நீ ஆண்கள் சைடு பேசுகிற, நீ எப்பயுமே மகளிருக்கு சப்போர்ட்டிவாக தானே இருப்பேன்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், ஆம்பளை சிங்கம் நண்பா, நான் ஆம்பளை சிங்கம், ஆனால் தான் ஆண்கள் சைடு போயிட்டேன் அப்படின்னாரு. அடுத்து உருட்டினார் பாருங்க உருட்டு, என்ன வீட்டுக்கு போனால் சிங்கத்து மேலே காளியாத்தை ஏறி உக்காந்துக்கும் அப்படின்னாரு.
ஓ, அவர் அந்த சிங்கமா?
அந்த சிங்கம் அவர் மைண்டு வைஸாக நினச்சி சத்தமாக பேசி மொக்க வாங்கிக்கிட்டார்.
இது வேறயா?
கட்டண வேட்டியோட எந்த பெண்ணாவது வாருங்கள் ஆண்களை, நாங்கள் உங்களை பார்த்து கொள்கிறோம் அப்படின்னு சொன்னாரான்னு அவர் கேட்க, அதுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக ஒரு உருட்டு உருட்டுனீங்க. நீங்களாம் எங்கே வேஷ்டி கட்டிட்டு இருக்கீங்க? டாஸ்மார்க்லேருந்து உங்களை வேஷ்டியை நாங்கள் தானே கட்டி தூக்கிட்டு வர வேண்டியதாக இருக்குது.
ஓ, அந்த வேலையை அவங்க தான் செஞ்சிட்டு இருக்காங்க.
இது அந்த வேலையை நாங்கள் தான், பெண்கள் தான் பார்த்துட்டு இருக்காங்க நடுவரே. திருமணத்திற்கு பிறகு அதிகமாக டூரு, பார்ட்டி, சினிமான்னு பொருளாதாரத்தை சீரழிக்கிறது ஆண்களா பெண்களா? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைய இளைய சமுதாயம் பார்த்தீங்கன்னா மூணே மூணு விஷயத்தில் தன்னுடைய வாழ்க்கை எதிர்காலத்தை தொலைச்சிட்டாங்க. ஒன்று டாஸ்மார்க், ரெண்டாவது சினிமா, மூணாவது ஐபிஎல். தன்னுடைய படிப்புக்காகவும் அம்மாவுடைய ஆப்ரேஷனுக்காகவும் சேர்த்து வச்ச காசை தூக்கிட்டு நான் ஐபிஎல்ல டிக்கெட் வாங்கி நான் மேட்ச் பார்க்க வந்திருக்கிறத பெருமையாக பேசி வலைதளங்களில் போட்டுக்கிட்டு இருக்கிறது அதிகமாக ஆண்களா பெண்களா? யோசிச்சு பாருங்க நீங்களே. சச்சின் டெண்டுல்கர் ரிட்டையர்மெண்ட் அப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொன்னார். நான் இந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட் வீரராக நிற்பதற்கு முழு காரணம் என்னுடைய அம்மா. என்னுடைய அம்மா வேலைக்கும் போய்கிட்டு என்னையும் என்னுடைய சகோதரரையும் மிக நேர்த்தியாக வளர்த்தார். அவளுடைய வளர்ப்பு முறை எனக்கு மிகவும் நம்பிக்கையை ஊட்டியது. காரணம், நான் மிகவும் குறும்புத்தனமான பிள்ளை அப்படின்னாரு. இங்கே அந்த அம்மாவுடைய உழைப்பு என்னங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பிரக்ஞானந்தா தேசிய அளவில் ஒரு அவார்டு வாங்கினார். அவார்டு வாங்க போகிறப்ப அந்த அம்மாவுடைய முகத்தை தான் அதிகபட்சமாக எல்லாருமே வைரல் பண்ணாங்க. காரணம், அந்த அம்மாவுடைய முகத்தில் இருந்த அந்த உடைய வலியோடைய சந்தோஷத்தோடைய வெளிப்பாடு, இத்தனை வருஷ வலியோட வெளிப்பாடு அந்த ஒரு நிமிஷத்தில் எக்ஸ்போஸ் ஆச்சு. அவங்க தான் வைரல் ஆனாங்க. அந்த இடத்துல ஜெயிச்சது ஆனா பெண்ணா? நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க
நல்லா யோசிச்சு பாருங்கப்பா.
ஐயா. ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் கட்டாயம் ஒரு பெண் இருப்பாள். ஆனால் அதை அவங்கள ஒத்துக்க மாட்டாங்க. எத்தனையோ ஆண்களால் வெற்றி பெற்ற நிறைய குடும்பங்கள் இருக்குது, நானும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை விட அதிகமாக பெண்ணால் வெற்றி பெற்ற குடும்பங்கள் ரொம்ப அதிகம். காரணம் என்ன தெரியுங்களா? அதுக்கெல்லாம் அவங்க சரிப்பட்டு வர மாட்டாங்க. அதான் உண்மை.
எதுக்குப்பா?
காஃபி டே இன்சிடெண்ட், அதுக்கெல்லாம் ஐயா காஃபி டே இன்சிடெண்ட் நம்ம பார்த்துருப்போம். செய்தித்தாளில் இந்தியாவே கலங்கிய ஒரு விஷயம். அதிகப்படியான கடன் தொல்லையால் அந்த சிஇஓ, காஃபி டே நிறுவன சிஇஓ தற்கொலை செய்து கொள்கிறார். அதற்கு மறுநாள்லேருந்து அவருடைய மனைவி அந்த கம்பெனியை சிஇஓவை அண்டர்டேக் பண்ணி அந்த நிறுவனத்தில் பணிபுரிகின்ற 25,000 ஊழியர்களுக்கும் கடிதம், இமெயில் மூலியமாக தகவல் பரிமாறுறாங்க. என்னன்னு, நான் உங்களுடைய வாழ்விற்கு பக்கபலமாக இருப்பேன், நீங்கள் என்னை நம்பினால் இந்த நிறுவனத்தை நாம் தொடர்ந்து நடத்தலாம் அப்படிங்கிற அவங்களுடைய தன்னம்பிக்கையான வார்த்தைகளால் இன்றைக்கி அந்த காஃபி டே அப்படிங்கிறது ஒரே வருஷத்தில் 7200 கோடி ரூபாய் கடனில் இருந்து 3100 கோடி ரூபாய் கடனில் குறைஞ்சிச்சு. ஒரே வருஷத்தால் அங்கே ஜெயிச்சது அந்த பெண்மணியோடைய தன்னம்பிக்கை.
ஆமாம் ஆமாங்கய்யா, பெண்களுக்கு லோன் கொடுத்தா வந்துடும், ஆண்களுக்கு நம்ம தான் தேடி போகணும்.
ஆண்களுக்கு நீங்கள் ஐயா, நீங்கள் கண்டிப்பாக நம்பால் தாங்க ஐயா, நம்பால் தான்.
ம்.
2 நாள் ஒரு வீட்டை விட்டுட்டு நம்மளுடைய அம்மாவோ மனைவியோ ஊருக்கோ ஒரு வெக்கேஷனோ ஒரு ஃபங்க்ஷனோ போயிட்டா அந்த 2 நாள் அந்த வீடு என்ன ரணகலமாக இருக்குது யோசிச்சு பாருங்க நீங்கள். அதே மாதிரி தான் ஒரு ஒய்ஃப் என்ன செஞ்சாங்க, வெக்கேஷனுக்காக பையனை கூட்டிகிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க.
அப்பா கணவன் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாரு.
ரொம்ப போயிட்டு ஃபோன் பண்ணுறாங்க, ஏங்க நாங்கள் நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டோம், நீங்கள் வீட்டை நல்லபடியாக பார்த்துக்கோங்க, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன், அந்த மெசேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னு அனுப்பிச்சாங்க. கணவன் ரொம்ப சந்தோஷமாக மெசேஜை ஓப்பன் பண்ணி பார்த்தா, முதல்ல காலையில் எந்திரிச்சு பள்ளி விளக்க மொட்டை மாடிக்கு போயிட்டு பக்கத்து வீட்டு பத்மா அக்கா கிட்ட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காதீங்க, அவங்க வீட்டுக்காருக்கு போலீஸ் வேலை கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, ஜாக்கிரதை.
அப்படியே அங்கேருந்து கீழே இறங்கி வந்தீங்க அப்படின்னா பால்கார அம்மா கிட்டலாம் உங்கள் பாசத்தை காட்டாதீங்க. பால்கார அம்மாவுடைய கணக்கை நான் போன வாரமே முடிச்சிட்டேன். காய்கறி அம்மா கிட்டலாம் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நமக்கு தேவையான காய்கறிலாம் ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சுருக்கேன், முடிஞ்சால் சமைச்சு சாப்பிடுங்க. அப்படி இல்லாட்டி ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கோங்க, அவங்கள தொந்தரவு பண்ணாத. வேலைக்கார அம்மா ஒரு வாரத்துக்கு வரமாட்டாங்க, நீங்கள் தேவையில்லாமல் ஃபோன் பண்ணி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நீங்கள் ஃபோன் பண்ணால் அவங்க எடுக்கக்கூடாதுன்னு அந்த அம்மாட்ட நான் சொல்லிட்டு வந்துட்டேன். என்னுடைய தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி பர்த்டே விஷஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவகிட்ட மொக்க போடாதீங்க. அவளுக்கு போன வாரமே பர்த்டே முடிஞ்சு போச்சு. இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதை விட ஹைலைட்டான ஒரு விஷயம் ஒன்று பண்ணாங்க.
என்னன்னா
நான் வீட்டில் இல்லை அப்படிங்கிற தைரியத்தில் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் பார்ட்டிலாம் செலிப்ரேட் பண்ணக்கூடாது, நான் எந்த நேரத்திலும் வீட்டுக்கு வருவேன். இதுலேருந்து சொல்லுங்க ஜி.
ஒரு விஷயம் மட்டும் தெரியுதுங்கய்யா, இதுக்கு அந்த அம்மா போயிருக்கே வேணாமே.
இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபரை பற்றிய முழு தகவலும் அந்த அம்மாவுக்கு தெரியும். அதை தான் நம்ம யோசிக்கணும். காரணம், ஒரு ஒரு பெண்ணும் ஒரு புத்தகம் போன்றவள். அவளை நம்ம முழுமையாக படித்தோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு ஆணும் மேலே வர முடியும். இன்னும் ஒரு படி மேலே சொன்னோம் அப்படின்னா ஒரு ஒரு பெண்ணும் ஒரு பல்கலைக்கழகம் போன்றவள். அதை நீங்கள் நல்லபடியாக புரிஞ்சுக்கணும்.
அதில் சேர்ந்து படித்து புத்தி உள்ளவங்களா மாறிக்கிங்கப்பா.
அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஐயா, திருமணம் முடிஞ்சு ஆண்கள் பெண்கள் வீட்டுக்கு போகிறாங்களா, பெண்கள் ஆண்கள் வீட்டுக்கு போகிறாங்களா?
பெண்கள் தான் ஆண்கள் வீட்டு புகுந்து வீட்டுக்கு போகிறாங்க.
என்ன காரணம்? நம்மளுடைய முன்னோர்கள் எதற்காக அந்த ஒரு வழிமுறையை உண்டு பண்ணாங்க அப்படின்னா, ஒரு பெண் என்பவள் எந்த ஒரு சூழ்நிலையையும் தனக்கான சூழ்நிலையாக மாற்றிக்கிட்டு அந்த குடும்பத்தை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகக்கூடிய தைரியமும் அறிவும் அவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால தான் திருமணத்துக்கு பின்னாடி பெண்கள் ஆண்கள் வீட்டுக்கு போகிறாங்க.
நீங்கள் சொல்கிறது சரிதாங்கய்யா. இவங்கெல்லாம் ஒரு நாள் மாமனார் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே போதும், அப்பப்பான்னு அவங்களும் படாத பாடுபடுவாங்க, இவங்களும் எப்பப்பான்னு வீட்டுக்கு போகிறதுன்னு இருப்பாங்க.
நிறைய அது நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சார். இப்போ எதிரணியோடைய கான்செப்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, நாங்கள் மட்டும்தான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறோம், நாங்கள் மட்டும்தான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறோம். பூ கட்டுறதுலேருந்து ஃப்ளைட் ஓட்டுற வரைக்கும் எல்லா துறையிலையும் பெண்கள் இருக்காங்க. அவங்க குடும்பத்தை நல்லபடியாக மேனேஜ் பண்ணுறாங்களா இல்லையா? அப்படியே வேலைக்கு போகிற பெண்கள் சாயந்தரம் 4 மணி 4:30 மணிக்கு அவங்களுடைய திங்கிங்கில் எதில் தெரியுங்களா இருக்கும்? ஃபோன் பண்ணி தன்னுடைய மாமியார்ட்டையோ மாமனார்ட்டையோ, அத்தை பசங்க வீட்டுக்கு வந்துட்டாங்களா, அவங்களுக்கு ஒரு கிளாஸ் பால் கொடுங்க, ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கொடுங்க, நான் 5:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்லுங்கள், நான் வந்து ஹோம்ஒர்க் பண்ணிக்கலாம்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி திங்கிங் இருக்கும். ஆண்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
பொய் என்ன சொல்லலாம்னு யோசிப்பாங்க.
அப்படி இல்லைங்க, அதை விட ஒரு படி மேலே போய் பக்கத்து சீட்டு பரிமளம் என்ன ஒரு வாரமாக ஆளை காணோம், ஃபோன் பண்ணி நம்ம பேசி பார்க்கலாமா, ஃபோன் பண்ணால் எடுப்பாளா, ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் வருமா, இதுதான் அவங்களுடைய திங்கிங்காக இருக்கும். இதுதான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஐயா, பொருளாதாரத்திலே தாரம் உண்டு. ஒரு குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு பொருளாதாரம் தான் காரணம் அப்படின்னா அந்த பொருளாதாரத்திலே தாரம் அப்படிங்கிற வார்த்தை சேர்ந்து இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்? பொருளாதார முன்னேற்றத்திற்கு பெண்களும் உழைப்பார்கள். பெண்கள் இல்லாத குடும்பம் எப்படி தெரியுங்களா இருக்கும்?
நீர் இல்லாத குளம் மாதிரி இருக்கும், இலைகள் இல்லாத மரம் மாதிரி இருக்கும், பறவைகள் இல்லாத கூடு மாதிரி இருக்கும், பசுமை இல்லாத நிலம் மாதிரி இருக்கும், மாணவர்களே இல்லாத பள்ளிக்கூடம் மாதிரி இருக்கும், நல்ல டிரைவர் இல்லாத பேருந்து மாதிரி திசையற்று போயிடுங்க ஐயா. ஒரு குடும்பங்கிறது திசையற்று போயிடும். எனவே குடும்ப முன்னேற்றத்திற்கு பெரிதும் உழைப்பவர்கள் பெண்களே, பெண்களே, பெண்களே என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி Jet TV நிறுவனத்திற்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி என்னுடைய வாதத்தை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியான வாதத்தை பெண்கள் அணி சார்பாக வைத்த அந்த அணி தலைவருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். மனைவியிடம் தோற்பவன் தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறான் அப்படிங்கிற தத்துவத்தை இன்னைக்கு நமக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்காரு. ஆண்கள் தான் செலவினத்துக்கு அடையாளமாக இருக்காங்க, பெண்கள் சேமிப்புக்கு அடையாளமாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிய வச்சிருக்காரு. சச்சின் டெண்டுல்கருடைய வாழ்க்கை வரலாறை, அவங்க அம்மாவுடைய பெருமிதத்தையும் நம் கண்முன் கொண்டு வந்த அந்த நேரத்தில் ஒரு தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இதே போல ஒரு சூழ்நிலை தாமஸ் ஆல்வா எடிசன் வாழ்வில் நடந்தது. இந்த குழந்தை பள்ளியில் படிக்க முடியாது, இந்த குழந்தை பள்ளின்னா ஆசிரியரின் உதவியால் படிக்க முடியாதுங்கிற நிலைமையை உணர்ந்த ஆசிரியர், இந்த குழந்தைக்கு எங்களால் ஆசிரியர் இருக்க முடியாது, இதுக்கு நீங்கள் வேற பள்ளியை தேடிக்கிங்க அப்படின்னு அம்மாவுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. அதை படித்து பார்த்த அந்த தாய் மன வருந்தி, இன்று முதல் இந்த குழந்தைக்கு நான் தான் ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு உணர்வோட ஒரு வெறியோட அந்த குழந்தையை பயிற்றுவித்து இன்று உலகத்தில் 1900 கண்டுபிடிப்புக்கு மேலே ஒரு சிறந்த கண்டுபிடிப்புகள் உருவாக்கின அந்த தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படிங்கிற அறிவியல் அறிஞரை உருவாக்கினதே அந்த தாய் தான். அப்போ ஒவ்வொரு தாயினுடைய மனசுலையும் தன் குடும்பம்தான் முக்கிய பங்காற்றுது அப்படிங்கிறத இந்த நிகழ்வுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது மட்டுமா, ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா பயந்து ஓடாமல் எதிர்த்து போராடக்கூடிய அந்த காஃபி டே சிஇஓ பற்றியும் நம்ம முன்னாடி கொண்டு வந்தார். ஓரளவு எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சதில் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் யதார்த்தமாகவும் பேசி அவங்க அணிக்கு மிகவும் வலு சேர்த்து தன் அணியினுடைய தரத்தை உயர்த்தி நிலைத்தி நிறுத்திட்டு உட்காந்துருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் நம்ம தெரிவிக்க தான் கடமைப்பட்டிருக்கிறோம். இறுதியாக அன்பார்ந்தவர்களே, இருதரப்பு வாதங்களையும் நாம் கேட்டு ரசித்தோம். அது நம்மளுக்கு மிகவும் விழிப்புணர்வாகவும் நேர்த்தியாகவும் அன்பாகவும் பண்பாகவும் இருந்ததை நம்ம உணர்ந்தோம். கடைசியில் ஒரு முடிவுக்கு வர வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். ஏன்னா இந்த பட்டிமன்றம் பொழுதுபோக்கிற்காக அல்ல, சமுதாயத்தின் பழுது நீப்பதற்காக தான். அப்போ சமுதாயத்திற்கு பயனுள்ள நல்ல முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயம் நம்மளுக்கு இருக்குது இல்லையா? அப்போ மனிதன் என்பவன் இந்த சமூகத்தில் எப்படி இருக்கான்? யாரும் துரத்தாமலே ஓடிட்டு இருக்கான், எதையும் தொலைக்காமலே தேடிட்டு இருக்கான். அப்போ ஒவ்வொரு மனுஷனும் எங்கே ஓடுறோம், எதுக்கு ஓடுறோம், எதை தேடுறோம், இதுதான் அவனுடைய வாழ்வினுடைய அடையாளமாக இருக்குது. இதை தெரியத்துக்குள்ளே வாழ்வின் எல்லையும் முடிஞ்சு விடுது.
ஒரு சுத்தியலும் ஒரு சாவியும் நண்பர்களாக இருந்து பேசிக்கிட்டாங்க. சுத்தியல் சொல்லிச்சு, அன்பு நண்பா, நான் உன்னை விட உருவத்தில் பெருசாக இருக்கேன், வலிமையாகவும் இருக்கேன். ஆனால் நீ உருவத்தில் சின்னதாக இருக்க, மெலிதாகவும் இருக்க. ஆனால் உனக்கு இருக்கிற மரியாதை சமூகத்தில் எனக்கு இல்லையேடா அப்படின்னு கேட்டது. அதுக்கு அந்த சாவி சொல்லிச்சு, நண்பா, நீனு ஆணியினுடைய தலையில் ஹார்ட் ஒர்க்கராக உன் வேலையை நீ செய்கிற. நீ டீல் பண்ணுறது ஆணியோட தலை, நான் டீல் பண்ணுறது பூட்டினுடைய இதயம். ஸ்மார்ட் ஒர்க்காக என்னோடய வேலை இருக்குது. இதே போல தான் நண்பர்களே, ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு ஆண் ஹார்ட் ஒர்க்கராக இருந்து அந்த கடமையை சீரும் சிறப்புமாக செய்த போதிலும், ஸ்மார்ட் ஒர்க்காக அந்த ஆணுக்கு பின்புலமாக இருந்து அந்த குடும்பத்தை நெறிப்படுத்தி போவதில் பெண்ணுக்கும் பங்கு இருப்பதை நாம் உணர முடியுது. இது ஒரு நிகழ்வாக எடுத்துக்கிட்டும் போல கம்பன் 12,000 பாடல்களை தன் தமிழுக்கு கொடுத்து இந்த தமிழ் உள்ளவரே தானும் இருக்கிற ஒரு பேரு பெற்றான் இல்லையா? அது அவனுடைய கடின உழைப்புக்கான ஒரு உதாரணம். அதே ஒரே பாட்டால கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று இந்த உலகத்தையே கட்டமைச்சானே, இது ஒரு ஸ்மார்ட் ஒர்க் இல்லையா? 12,000 பாடல்கள் எங்க, ஒரு பாடல் எங்க? அன்பார்ந்தவர்களே, ஒரு நடு இரவு ஒரு கணவன் மனைவியும் வெளியில் இருந்துட்டு வராங்க. அவங்க வளாகத்தில் மின்சாரம் இல்லை, இருட்டு. உடனே கணவன் தன்னுடைய செல்ஃபோன் லைட்டை எடுத்து அடித்து பூட்டை திறக்கிறது முயற்சி பண்ணும்போது மனைவி, எப்பயுமே மனைவிட்டு தானே சாவி இருக்கும், அவங்க ஹேண்ட்பேக்லேருந்து சாவி எடுத்து திறக்கிறாங்க. மனைவி வந்த அர்ஜென்ட்டில் டயர்ட்னஸில் அந்த சாவியை சரியாக யூஸ் பண்ணி திறக்க முடியல. அப்போ கணவனும் லைட் அடித்து அடித்து பார்த்துட்டு, இருமா நீ எட்டுவாமா நான் திறக்கிறேன்ட்டு ஃபோன் லைட்டில் அவங்க ஒய்ஃப்கிட்ட கொடுத்துட்டு சாவி எடுத்து அவன் திறக்கிறான். பூட்டு திறந்துடுச்சு. பின்னாடி பார்த்து சிரிக்கலான்ட்டு திரும்புகிறான். அப்போ மனைவி சொல்கிறா, பாத்தியா ஒரு லைட்டு அடித்ததால் பூட்டு எப்படி திறந்தன்னு பாத்தியா, ஒரு லைட்டு கூட உங்களால் அடிக்க முடியல, வாழ்க்கையில் நீங்கள் எதை சிறப்பாக செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவன் விரக்தியாக திரும்பி பார்த்துட்டு சொல்கிறான். இது போல தான் ஒவ்வொரு இடத்துலையும் சுமாட்டாக திறமையாக ஒரு பிரச்சனையை கையாள சாமர்த்தியமாக இந்த பெண்கள் நம்மளுக்கு வழி நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான். உறவுகளில் என்ன கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தன் கேட்டான். அதுக்கு அம்மாவிடம் போங்க அன்பு கிடைக்கும், அப்பாவிடம் போங்க அறிவு கிடைக்கும், ஆசானியிடம் போங்க அனுபவம் கிடைக்கும், நண்பரிடம் போங்க பரிவு கிடைக்கும், கணவன் மனைவியிடம் மனைவி கணவனிடம் மட்டும்தான் உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒவ்வொரு பெண்களும் தான் எடுத்த அந்த சமுதாயத்திலையும் குடும்பத்திற்கும் தான் ஆற்றும் பங்கு மிக பெரியதாகவும் இருக்குது, ஆணுடைய பங்கும் மிக பெரியதாக இருக்குது. ஒரு 3 மனைவிகள் ரோட்டோரமாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு முதல் மனைவி சொன்னாங்க, அவங்க ரேஷன் கடையில் வேலை செய்யக்கூடிய மனைவி. இந்த ரேஷன் கடையில் வேலை செய்கிறோட கல்யாணம் பண்ண தப்பாக போச்சுமா அப்படின்னு சொன்னாங்க. ஏன்டி என்னாச்சு?
எப்போ பார்த்தாலும் வெயிட்டை குறை வெயிட்டை குறைன்னு என்னை டார்ச்சர் பண்ணுறாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து இந்த கொத்தனார் மனைவி, எனக்கும் அப்படிதான்ப்பா, இந்த கொத்தனாரை கல்யாணம் பண்ணது மிகவும் தப்பாக போச்சு. ஏன் அவன் தப்பு செஞ்சா பூசி மொழி விடுறான், நான் தப்பு செஞ்சானா வீடு கட்டி என்னை நவுத்துறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து இந்த அந்த மத்தளம் வாசிக்கிற மனைவி சிரிச்சாங்க. உடனே அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மத்தளம் வாசிக்கிற மனைவிட்ட கேட்குறாங்க, ஏன்பா உங்கள் வீட்டில் பிரச்சனை இல்லையா? இல்லைம்மா, என் கணவர் வாசிப்பதற்காக கோயிலுக்கு போனார். அந்த சொற்பொழிவாளர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார், இந்த பிறவியில் உங்கள் மனைவிக்கு நீங்கள் நிறைவேறாத ஆசைகளோடு இருந்தாங்கன்னா ஏழு ஏழு பிறவிக்கு அவங்களே உங்களுக்கு மனைவியாக வந்துடுவாங்க, அதனால் மனைவியோட ஆசையை நிறைவேற்றுங்க சொன்னார். அதிலிருந்து என் கணவர் நான் எதை ஆசைப்பட்டு கேட்டாலும் அது எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் உடனே நிறைவேற்றி விடுறார், அவ்வளோ பயம் என் மேலே அப்படின்னு சொன்னார். இது போலையும் குடும்பங்கள் நம்ம சமுதாயத்தில் பார்த்துட்டு தான் இருக்கும். ஒரு குடும்பம் என்பது ஒரு அழகிய குருவி கூடு தானே. அதை பிரிப்பது எளிது, ஆனால் சேர்ப்பது மிக மிக கடினம். ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்ததானே குடும்பம். எங்கேயாவது ஒரு ஆணுக்கு தனியாக ஒரு குடும்பமும் பெண்ணுக்கு ஒரு தனியாக குடும்பத்தை நம்மளால் பார்க்க முடியுமா? எப்பவுமே தனிமரம் தோப்பாக தானே. பாரதியுடைய கவிதைக்கு பின்னால் தான் செல்லம்மா பாரதியினுடைய உண்மையான அன்பும் காதலும் இருந்திருக்கு. மகாத்மாவின் அகிம்சை வெற்றிக்கு பின்னாடி தான் கஸ்தூரிபாய் காந்தியினுடைய பொறுமையே ஜெயிச்சிருக்கு. ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய மட சேவைக்கு பின்னாடி தான் சாரதா தேவியின் சக்தியே இருந்திருக்கு. அப்போ ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கும் பின்னாடியும் ஒரு பெண் இருப்பதை நம்மளை தவிர்க்க முடியாது. ஒவ்வொரு பெண்ணினுடைய பெருமைக்கு பின்னாடியும் ஆண் இருப்பதை நம்ம கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கும். எப்போதுமே ஏற்றிவிட்ட ஏணியையும் ஏற்றத்தையும் ஏறும்போது மட்டும் நம்பிக்கையாகவும் சந்தோஷமாகவும் நன்றியோடும் பார்ப்பது நியாயமல்ல. ஏறி உயர்ந்த பின்னும் உயர்வுக்காக அடித்தளமாக இருந்த உண்மையாக உள்ள அந்த ஏணியையும் ஏற்றத்தையும் நேசிக்கணும், உயிராக சுவாசிக்கணும். ஒரு நாடக மேடையில் இயற்பகை நாயனாரை பற்றி ஒரு கதையை சொல்லிட்டு இருக்காங்க. இயற்பகை நாயனார் ஒரு சிவ தொண்டர். 63 நாயன்மார்கள் ஒருத்தவர். அவர் எந்த ஒரு சிவ உடைய அடியார்கள் வந்தாலும் அவங்க வேண்டி விரும்பி கேட்டதெல்லாம் வள்ளலா அள்ளி கொடுக்குற உயர்ந்த பண்பாளர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். இவருடைய வள்ளல் பண்பையை சோதித்து உலகத்தை காட்பதற்காக சிவபெருமானே ஒரு சிவ தொண்டரா அவர் முன்னே தோன்றி அவருடைய மனைவியே தானமாக வாங்கி கேட்கிறார். உடனே இவர் வள்ளலுடைய சிறந்த பண்பு தானே, சிவனுடைய தொண்டருக்கு செய்யும் பணி சிவனுக்கே செய்யும் பணி அப்படின்னு நினைச்சு தன்னுடைய மனைவியை தானமாக கொடுத்துட்டார். இதை கேள்விப்பட்டிருந்த முதல் வரிசையில் உட்கார்ந்திருந்த ஒரு அன்பர் ஆர்வ கோளாறுல எழுந்து, ஐயா இது போல சிவபெருமான் அடுத்தது எப்போ வருவார், அவர் வந்தாரா எங்களுடைய வீட்டுடைய அட்ரஸை கொஞ்சம் கொடுத்து அனுப்புறேன், வர சொல்றீங்களா அப்படிங்கிற மனிதர்களும் இப்போ வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் மட்டுமல்ல, பொது வாழ்விலும் கூட ஆணுக்கு பெண் பெருமையாகவும் பெண்ணுக்கு ஆண் நம்பிக்கையாகவும் பயணித்தால் தானே குடும்பம் முன்னேற்றம் அடையும்.
ஆம், Jet TV ரசிகர்களே, இந்த பட்டிமன்றத்தின் தீர்ப்பு குடும்பத்தில் ஒரு ஆண் பெண்ணும் தாய் தந்தையும் கணவன் மனைவியுமாக ரெண்டு பேரினுடைய இணைந்த உழைப்பினால்தான் ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வளர்ச்சியாகவும் முதிர்ச்சியாகவும் இந்த சமூகத்தில் ஒளி வீசும் அப்படிங்கிறது உண்மை. ஆகவே முடிவை இப்படி சொல்லலாம், இந்த குடும்ப முன்னேற்றத்திற்கு பெரிதும் உழைப்பவர்கள் ஆண்கள் தான், ஆனால் அதன் பின்னணியில் பெருமையோடு நிற்பவர்கள் பெண்கள் தான் என்ற தீர்ப்பினை உங்கள் சார்பாக வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இவ்வுயரிய வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் Jet TV ப்ரொடக்ஷன்களுக்கும் நேயர்களாய் உங்களுக்கும் நன்றி கூறி மீண்டும் ஒரு நல்வாய்ப்பில் உங்களை மீண்டும் சந்திப்போம் இதே பட்டிமன்ற குழுவோடு. நன்றி, வணக்கம்.